மேஷ ராசி நபர்களுக்கு 2025 செப்டம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மேஷ ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாசத்துல ராசிநாதன் ராசியை பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதற்கு அடுத்த நிலைமையாக ராசிக்கு வேண்டப்படக்கூடியன்னு சொல்லக்கூடிய வேண்டப்படக்கூடிய கிரகம் சூரியன் ஆட்சி. ஆறுக்குடைய புதன் உச்சம். மேஷத்திற்கு ஆறுக்குடைய புதன் உச்சம். அடுத்ததாக தனாதிபதியும் ஏழுக்குடைய சுக்கிரனும் 4 5 இந்த இடத்தோட தொடர்பு. சுக்கிரனுடைய தொடர்பு 4 5ஓட கிடைக்கிது. குறிப்பாக 5க்கு வரக்கூடியது சில விஷயங்கள் உங்களுக்கு பாதக அமைப்புகள் குறையுது அப்படின்னு வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சனியின் பார்வையை விட்டு செவ்வாய் விலகிறது பெரிய விஷயம் இந்த மாதம். இதனால் என்னன்னா மேசராசி நபர்கள் இந்த சகிப்புத்தன்மை தேவையில்லாமல் மாட்டிக்கிட்டோம், ஒன்றும் வெளியேற முடியல, தப்பிக்க முடியல, ஆரம்பத்தில் ஒன்றும் தெரில, போக போக மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு இடைப்பட்ட கொஞ்ச நாளில் நிறைய புலம்பல்கள், உள்ளுக்குள்ளேயே புலம்பல்கள், வெளில சொல்லிக்க முடியாது, நண்பர்கள் தெரிஞ்சவங்க இந்த மாதிரி இடத்துல இருந்து சில நெருக்கடி சூழ்நிலைகள், இவர்களை மையப்படுத்தி சில விஷயங்கள் காரியங்கள் நடக்கலை, இவங்களுக்காக பாடுபட்டு யூஸ் இல்லாமல் போயிடுச்சு, நமக்கு பிரச்சனை. இன்னும் சொல்லப்போனால் தெளிவாக சொல்லணுன்னாக்கா, நீங்கள் யாருக்காக அதிகமாக சிரமத்தை மேற்கொண்டு ஏதாச்சும் செஞ்சீங்களோ, ஏன் செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு மேசராசி நபர்கள் தள்ளப்பட்டிருப்பீங்க. இந்த கண்டிஷன்ல இருந்து இந்த செப்டம்பர் மாதம் நிச்சயமாக வெளியேற முடியும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் 7ல் போய் ராசியை பார்க்கக்கூடியது. அப்போ என்ன ஆகுனாக்கா, சம் ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கக்கூடிய மேசராசி நபர்கள் வெளியே வருவதற்கு நீங்கள் மற்றவங்களோட உதவியை கேட்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் கேட்டேனே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்போ கிடைச்சிருக்காது. இந்த சூழ்நிலை இப்போதைக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 7ல் போய் ராசியை பார்க்கறதுனால இப்படியே ராசியை பார்க்கக்கூடிய கிரகங்கள் நல்லா செய்யணும்.
ஆகாத பிளான் இருந்தால் கெடுதலை செய்யணும். அப்படின்னா ராசிநாதனே ராசியை பார்க்கறது நல்ல விஷயம். ஆனால் என்ன கணக்கு, சுக்கிரனோட வீட்டில் 7ல இருந்து பார்க்கக்கூடியது. அப்போ அடுத்தவங்களோட உதவி, அடுத்தவங்களோட தயவுதாட்சணை, இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு மத்தியில் தான் உங்களுக்கு ஏதேனும் நல்லது நடக்க வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய அந்த செயல்பாடுங்கிறது கொஞ்சம் வேகம் எடுக்கும். வேகம் எடுக்கும்னா கொஞ்சம் பவராக மாறும். அதுக்கு அடுத்ததாக மற்றவர்கள் சில விஷயங்களுக்கு அடங்கி போவாங்க. புரியுதுங்களா? மேசராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்கள் சொல்லுக்கு மதிப்பு அப்படிங்கிற மாதிரி வெளியில் வந்து சில விஷயங்கள் அடங்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மற்றவங்க. ஸோ இது எப்படியா இருந்தாலும் ஒரு ப்ளஸ்ஸான ஒரு சூழ்நிலை தான் மேசராசிக்கு. இந்த கருத்தை மையப்படுத்தி என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நிலுவையில் இருக்கக்கூடிய சிக்கலான விஷயங்கள்லாம் தீர ஆரம்பிக்கும். ஏழரை சனி ஒரு பக்கத்தில் இருந்தாலும் நிலுவையில் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் சரி செய்யப்படும். சனியின் பார்வை விட்டு விலகின செவ்வாய் ஒரு அனுபவ பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கும். இந்த ரீசெண்ட் டேஸில் ஒரு அனுபவ பாடங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்ததாக சூரியன் ஆட்சி பெறக்கூடிய நிலைமை இருக்குது. சூரியன் ஆட்சிங்கிறதுனால எப்படி உங்களுக்கு மேலிடத்து சப்போர்ட்டு, தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் ரீதியான சில நல்ல விஷயங்கள் இதெல்லாம் கிடைக்க வருது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் மெயினாக தொழில் பண்ணுறவங்க, சம்பள வேலையில் இருக்கிறவங்க ரெண்டுத்துக்குமே பிரயோஜனப்படக்கூடிய ஒரு மாதம் ரெண்டு பேருக்குமே. அடுத்ததாக சூரியன் ஆட்சி பெற்றாலும் புதன் உச்சமாகுது. புதன் உச்சமாகிற சூழ்நிலைகள் இருக்கிறதுனால இப்போதைக்கு பொருளாதார தேவைகளை கொஞ்சம் சமாளிக்க ஏதேனும் புதிதாக ஒரு கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள். புதிதாக, பழசு கூட ரொம்ப இல்லை, பழசை சமாளிக்கிறதுக்கு பரவாயில்ல, புதுசாக யாராச்சும் கொடுத்தாங்கன்னா எல்லா பக்கமும் வாங்கியாச்சு, இப்போ ஏதாவது புதுசாக கிடச்சுன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில மேசராசி நபர்களுக்கு புதிதாக கடன் கிடைப்பதற்கான வழிகள் உண்டு. இப்போ கடனை கட்டுறதுக்கு பதிலாக கடனை வாங்கக்கூடிய அமைப்புகள் சில பேருக்கு இருக்கும். ஸோ ஒரு சில நபர்களுக்கு கடன் வாங்கி ஏதாச்சும் செலவு பண்ணி சில விஷயத்தை சமாளிக்கணும், நம்ம வருமானத்தை மட்டும் மையப்படுத்தி எதுவும் பண்ண முடியாது, இப்போதைக்கு கடனும் கொஞ்சம் தேவைப்படும், கடனுங்கிறது ஒரு ஹெல்ப்பு தானே, அந்த மாதிரியான அமைப்புகளுக்கும் இந்த மாதம் கை கொடுக்குற மாதிரி இருக்குது.
சம்பள வேலை, புதிதாக வேலை தேடக்கூடியவர்கள் மேசராசி நபர்கள், நியூவாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெட்டரான மாதம்தான். எப்படியும் வேலை நல்லபடியாக கிடைச்சிரும். படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் ஓரளவுக்கு ஒரு வேலை வாய்ப்பு நல்லபடியாக அமையுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம், புதன் உச்சங்கிறதுனால. ஃபைனலாக சுக்கிரன் 4 மற்றும் 5ஓட தொடர்புல வருது. சுக்கிரன் பணம் மாரகம் ரெண்டுத்தையும் சேர்த்து தரக்கூடிய கிரகம். 4 5ஓட வர்றதுனால இந்த ஏழரை சனி செலவோட செலவாக மேசராசி நபர்களுக்கு வாகன அமைப்புகள், சொத்து, வீடு, அசையும் அசையா சொத்து விஷயங்கள், இதில் சில திருப்பு முனைகள், சில விஷயத்தை செய்யணும். வாகன விஷயத்தில் சில இது நல்லது பெறணும். வீடு வாசல் அமைப்புகள் நல்லது பெறணும். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்லது பெறணும். அதுக்கடுத்து பெண்கள் மூலியமாக சில நன்மைகளை பெற வேண்டும். அடுத்ததாக பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நன்மையை பெற வேண்டும். வெளியிலேருந்து பணம் கிடைக்க வேண்டும். இந்த மாதிரியான நல்லது பெற வேண்டுங்கிற ஒரு கணக்கிலேயே இந்த சுக்கிரன் இந்த மாதிரி விஷயத்துலலாம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது உண்டு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதத்துலேயே சுக்கிரன் 4ல் வரக்கூடிய சுக்கிரன் செய்ய போகுது. அது மட்டும் இல்லாமல் அப்படியே 5க்கு மாறக்கூடிய அமைப்பு இருக்குது இல்லையா? இது வந்து உங்களுக்கு ஒரு கௌரவம், அந்தஸ்து, புகழ், மரியாதை இதெல்லாம் நிலைநாட்டுறதுக்கு கொஞ்சம் பணத்தை கொஞ்சம் மதிப்பு மரியாதையை பெருக்கிக் கொள்வதற்கு கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணி கொஞ்சம் ஊருக்குள்ளே பக்கட்டாக கொஞ்சம் சின்னதாக செய்யறத கொஞ்சம் பெருசாக செய்யக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. ஒரு வாகனம் வாங்க போகிறீங்க இந்த மாதத்துலன்னா சின்ன லெவலுக்கு ஐடியா பண்ணி கொஞ்சம் பெரிய வாகனமாக வாங்குறது, இல்லை வாகனம் வாங்கிட்டு வந்த வாகனத்துக்கு டெக்கரேஷன் பண்ணி அதை பவராக மாற்றுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் பழசை புதுப்பிக்கிற விஷயமும் சிம்ம மேசராசிக்கு சிம்ம ராசியின் வழியாக சுக்கிரன் கொடுக்கும். பழசை புதுப்பிக்கிற நிலைக்கு மேசராசி நபர்கள் தற்சமயம் தள்ளப்படுவீர்கள். இல்லை பழசு என்பது எது வேணாலும் இருக்கலாம். அதாவது அசையும் அசையா சொத்துக்கள் விஷயத்தில் பழசை புதுசாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது. அடுத்ததாக சனியின் வக்கர அமைப்புகள் 12ஓட தொடர்புல இருக்குது. மேசராசிக்கு சனியின் வக்கர அமைப்புகள் கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் குறைவான சூழ்நிலையில் இருக்கும். சனியின் வக்கர அமைப்பு அது என்ன மாதிரியான பலன்னா, சில லாபங்கள் உங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு 20% 30% இழந்தாதான் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இப்போதைக்கு உருவாயிருக்கு. மேசராசி நம்மளுக்கு ஒரு சின்ன லெவலில் ஒரு இழப்புகளை சந்தித்து அடுத்ததாக கொஞ்சம் அதுக்கான நல்ல பலனை அனுபவிக்கிற மாதிரியான ஒரு நேரம். இதே வக்கர அமைப்பு கடுமையாக இருந்துச்சுன்னா இழப்புகள் மட்டும்தான் அதிகமாக இருக்கும், வரவுகள் கம்மியாக இருக்கும். இது ஒரு டைமிங். டைம் பார்த்து எல்லாத்தையும் நோட் பண்ணிலாம் செய்கிறது தான் அஸ்ட்ராலஜி ஜோதிடம். நேரம் பார்த்து செய், அதற்கு ஒரு ஜோதிடரின் உதவியை நாடு, இதுதான். அப்போ அந்த வக்கர அமைப்பு, வக்கரத்தோட தன்மை இந்த மாதம் கொஞ்சம் குறைஞ்சி காணப்படும். மேசராசிக்கு அது எந்த மாதிரி ஹெல்ப் அமைய போகுதுன்னா, ஒரு 30% இழப்பு, அதன் பிற்பாடு தான் உங்களுக்கு ஒரு 70% கெயின் கிடைக்கும் அப்படிங்கிறது நடக்கும்.